இந்த வீடியோவில் Tnpsc Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். சிக்ஸ் not nine plus ரூட்டுக்குள்ளே two hundred and forty eight plus மறுபடியும் ரூட்டுக்குள்ளே sixty plus seven plus root eighty one. So இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன வேல்யூ வரும் அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பின்னாடி இருக்க இந்த நம்பர்லாம் நம்ம ஒரி பண்ணவே தேவையில்லை. ஃபஸ்ட் இருக்க நம்பரை மட்டும் பாருங்கள். சிக்ஸ் not nine plus கொடுத்துருக்காங்க. அப்போனா இதுக்கப்புறம் வரக்கூடிய பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் வேல்யூ என்ன அப்படின்னு பார்க்கணும். இதுக்கப்புறம் வரக்கூடிய perfect square value six hundred and twenty five. அதுக்கு ரூட் எடுங்க. இந்த ரூட்லேருந்து வெளில எடுத்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ இந்த சம்முக்கு ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேவா? ஒருவேளை சிக்ஸ் not nine இங்கே வந்து மைனஸ் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரக்கூடிய பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் வேல்யூ என்ன அப்படின்னு பார்க்கணும். Five hundred and seventy six. ஓகேவா? இதுக்கு ரூட் எடுத்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர். ஒருவேளை மைனஸ் கொடுத்திருந்தா ஆன்சர் டுவெண்ட்டி ஃபோர். இங்கே ப்ளஸ் கொடுத்துருக்கனால ஆன்சர் வந்து twenty five. Thank you for வாட்சிங்.